இப்போ ஒரு வேஸ்ட் அட்டைப்பெட்டியில் கேம்பேடு தயாரிக்கிறது எப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஸ்டேரிங் அளவில் ஒரு ஃபோன் வைக்கிற ஸ்டாண்டு மாதிரி செஞ்சுக்க போகிற கட் பண்ணி எடுத்துக்கிட்டு பின்னாடி சின்ன சின்ன பீஸ் வச்சு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று செய்ய போகிறோம். செஞ்சுட்டு அந்த இடத்துல ஃபோன் வைக்க ரெடி பண்ணுற மாதிரி கேப் விட்டு வச்சு அந்த கேப்பில் ஃபோன் வச்சு ஃபிட் பண்ணியாச்சு. ரொம்ப அருமையாக வந்துருக்குது, பயங்கரமாக ஃபிட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டாண்டு நிற்கிறதுக்காக ஒரு கோன் அட்டைப்பெட்டியில் ஒரு ரெண்டையும் வச்சு ஒட்டி அந்த இடத்துல வச்சு செஞ்சுருக்கிறோம். இப்போ அது அந்த ஹோலில் பைப்பு சொருவி ஸ்டேரிங் மாதிரி ரொம்ப சுற்றுற மாதிரி செஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம மொபைலை டிவியோட கனெக்ட் பண்ணி பஸ் கேம் விளையாட போகிறோம். பஸ் கேம் எப்படி இருக்குதுன்னா இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பஸ் கேமை டிவியில் கேஸ்ட் பண்ணிருக்குது, ஸ்க்ரீன் காஸ்ட் பண்ணிருக்குது. இதில் விளையாடுறதுக்கு எப்படி இருக்குதுன்னு ரொம்ப பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து என் பையன்தான் செஞ்சான். லீவு நாளையில் இது செஞ்சு பார்க்கலாம், ஃப்ரீயாக இருக்குமா நான் செய்கிறேன், நீ வீடியோ எடுன்னு சொன்னான். அதனால் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், நான் தான் பேசுகிறேன். இப்போ பாருங்கள் அவன் எப்படி சூப்பராக விளையாண்டுறதுக்கு ரெடி பண்ணிருக்கிறான்னு அவனே ரெடி பண்ணிக்கிட்டான். பஸ்ஸில் ஸ்டேரிங்கு உண்மையாலுமே ஸ்டேரிங் பிடிச்சி ஓட்டுற மாதிரி அருமையாக செஞ்சுருக்கிறான். இந்த ஸ்டேரிங் பிடிச்சிட்டு அப்படியே டிவியில் பார்த்தா வேறு லெவலில் இருக்குதுங்க. டிவியில் ஓடும் போது பாருங்கள் ரியலிஸ்டிக்காக இருக்குது. அப்படியே பஸ்ஸு ஓட்டுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இவ்வளோ அளவுக்கு செஞ்சுருக்கிறான் அப்படின்னு. அந்த அளவுக்கு இருக்குதுங்க. ரொம்ப சூப்பராக செஞ்சுட்டான் பாருங்கள். சூப்பராக ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். பஸ்ஸில் டிவியில் ஓடுறதும் ஃபோனில் ஓடுறதும் ஒரே மாதிரியே ரொம்ப அருமையாக இருக்குது. சூப்பராக இந்த மாதிரி கேம் விளையாடுறதுக்கு நமக்கே ரொம்ப பிடிச்சி போயிருக்குதுங்க. அந்த அளவுக்கு இருக்குது. டிவியில் பார்க்கறதுக்கே நல்லா பெரிய பஸ் ஓட்டுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நமக்கு தோணாமல் போச்சுங்களே. இவங்க எப்படி தான் இப்படி யோசிக்கிறாங்கன்னு தெரியல. இந்த அளவுக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்ச ரொம்ப அருமையாக செஞ்சுட்டான் பாருங்கள். பார்க்கறதுக்கு எவ்வளோ ஸ்டேரிங்கை வளைக்க வளைக்க பஸ் அங்கே வளையிறது பார்த்தாவே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க.
மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவன் எப்படி செஞ்சுருக்கிறான், அவனோட திறமை எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இன்னும் வேறு ஏதாவது செஞ்சான்னா வீடியோ எடுத்து போடுறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா ஹைவேல ஓட்டுற மாதிரியே இருக்குங்க பஸ்ஸு. சூப்பராக இருக்குது. லைக் பண்ணுங்கள். இவனுக்காக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பால் பாயசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வேறு மாதிரி இருக்குதாங்க. இவனுக்கே ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல, அந்த அளவுக்கு செஞ்சுட்டு.